நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நார்மலாக எல்லா கடையிலையும் நாட்டு சக்கரை பதினெட்டு ரூபா போடுவாங்க. இங்கே நாட்டு சக்கரை விட பத்து ரூபா தான். நல்லா தரமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. ஒயிட் சுகர் குடிக்க மாட்டோம், ப்ரௌன் சுகர் தான். எங்கள் ஊர்லேயும் ப்ரௌன் சுகர் தான். வேறு எல்லா பக்கமுமே ப்ரௌன் சுகர் தான் கேட்டு ரூபாய்க்குமே இல்லை. இங்கே தான் ஓப்பன்லேருந்து ப்ரௌன் சுகர் கொடுக்குறாங்க, நல்லா இருக்கு.
ஹீரோ சாய் வந்திருக்கோம். ஸோ இவங்க ஆரம்பித்து ஒரு ஒன் மந்த் கிட்ட ஆகுது. இங்கே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, அவங்க ஒன்லி ப்ரிஃபரபுளாக வந்து நாட்டு சக்கரை மட்டும் தான் போடுறாங்க. Because நம்ம யூஸ்வலாக ஒரு நார்மல் ஷாப் போயிட்டு இப்போ நிறைய பேர் வந்து டயட்னால சுகர் கட்னால நாட்டு சக்கரை சொல்கிறோம். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தென்டிக்காக நாட்டு சக்கரை மட்டும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆப்வியஸாக ஒரு டீ லவராக ஸோ நல்லா இருக்குது. It's a preferable place. So இது அயனாவரம் கிட்ட இருக்குது. ஸோ போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் இருக்குது. ஆப்வியஸாக வந்து சாப்பிடலாம். ஸோ நானும் ஒய்ஃபும் ஒரு ரெகுலர் கஸ்டமர். எவ்ரி ஈவினிங் வந்து இங்கே குடிச்சு தான்.
டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு. நான் வந்து இந்த கடைக்கு ரெகுலராக வரேன். இந்த இந்த கடையில் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ உங்களுக்கு
ஆமா, ரெகுலரா நாங்க இங்க தான் டீ குடிப்போம்.
எப்படி இருக்குது உங்களுக்கு டேஸ்ட் இங்கே ஒயிட் சுகருக்கும் ப்ரௌன் சுகருக்கும்?
இங்க வந்து ப்ரௌன் சுகர்ல தான் போடுவாங்க. ப்ரௌன் சுகர் வந்து ஹெல்த்தியாவும் இருக்கும். ஒயிட் சுகரோட எஃபெக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப லோவா இருக்கும். அதனால ரெகுலரா இங்க தான்.
டீ எல்லாமே நாட்டு சக்கரை போட்டு கொடுக்கறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப ஹைடெக்காக இருக்குது, நீட்டாக இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. இங்கே வந்தோம்னா வீட்டில் நாங்களே செஞ்சு நாங்களே போட்டு நாங்களே குடிக்கிறது. இங்கே வந்து லோ எக்ஸ்பென்ஸாகவும் இருக்குது. அது எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கிறதுனால ஒரு வாக்கிங் மாதிரி வந்து நாங்கள் இதை என்ன பண்ணுவோம், என்ன சொல்றது, இங்கே வந்துட்டு நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம்.
வணக்கம் மேடம், புதுசாக ஷாப் ஓப்பன் பண்ணிருக்கீங்க. என்னென்ன இருக்குது உங்கள் கடையில்? ஸ்நாக்ஸு, வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் என்ன டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்நாக்ஸ்?
வணக்கம் சார். ஸோ நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது ஹீரோ சாய். அது வந்து என்னென்னா ப்ரௌன் சுகர் நாட்டு சர்க்கரையோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து அயனாவரத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு ஷாப் நான் நாட்டு சக்கரை கான்செப்ட் அப்படிங்கும்போது. ஸோ இது ரொம்ப நாளாக எனக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை, டூ இயர்ஸ் பேக்கு. ஸோ அது ஹீரோ சாய் அப்படிங்கிறது ஒன்று வந்திருக்கிறதுனால அதை இதை சூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரான்ச்சைஸை. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, ஃபார் இங்கே உள்ள கடையில் எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக ஒயிட் சுகர் அப்படிங்கிறது தான் கான்செப்ட் பண்ணி தான் போடுறாங்க. இப்போ எல்லாருக்குமே சுகர் அந்த மாதிரி வருது. ஸோ அதனால இதில் ப்ரௌன் சுகருங்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எல்லாருக்குமே யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. அதனால தான் இது சூஸ் பண்ணேன். ஸோ இங்கே பாருங்க, இந்த இதுதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ ப்ரௌன் சுகர் வந்து ஒயிட் சுகரை வந்து மிக்ஸ் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இதை நம்மளோட சுகரை வந்து வாட்டரில் போட்டாலுமே தெரியும். ஸோ அது ஃபுல்லாகவே டைல்யூட் ஆகாமல் அது அப்படியே ஸ்டிராக இருக்குது அப்படின்னா அது ப்ரௌன் சுகர் தான் அப்படிங்கிறது. அந்த டெஸ்ட்டும் நம்மளோட இதில் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இதுதான் ஃபுல்லாக மிஷின் டீ தான். ஸோ இதுதான் நம்மளோட டீ பாருங்க. ஸோ இது கேஷுவலாக நம்ம வந்து நார்மல் டீல நம்ம வந்து ப்ரௌன் சுகரை போடுறது தான், வேற எந் எதுவும் அப்பார்ட் ஃப்ரம் that அது மாதிரிலாம் கிடையாது. ஸோ வேற என்ன பண்ணுறோம் அப்படின்னா ராகி ப்ரௌனி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இதுவுமே நம்ம வந்து ப்ரௌன் சுகரில் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதோட எக்ஸ்பைரி வேலிடும் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்ல தான் இருக்கும். இது ஹோம்மேட் தான் ஃபுல்லாகவே. ஸோ இதுவும் நல்ல கஸ்டமர்ஸ்க்கு ரீச் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் இது அடுத்து பன் பட்டர் ஜாமும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட் வச்சு பண்ணுறது, வெஜ்ஜு தான் இது. ஸோ இதோட வேலிடும் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் டே தான் உங்களுக்கு. ஸோ இன்னைக்கு பண்ணுறோம் அப்படின்னா நாளைக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும். ஸோ அதனால எல்லாமே ஹோம் ஃபுட்டுங்கிறதுனால பர்ஃபெக்டாக எல்லாருக்குமே ரீச் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது ஸ்நாக்ஸ் ஐட்டம்ங்கும் போது ராகி பிஸ்கட்ஸ் அந்த மாதிரி போகுது. ராகி பிஸ்கட்ஸ் போயிட்டு இருக்கு. ஒஸ்மானியா பிஸ்கட்ஸ் வந்து ரிட்டையர்ட் பர்சன்ஸ் எல்லாமே இது ரொம்ப விரும்புறாங்க. ஸோ அதே மாதிரி ரஸ்க் ஐட்டம்ஸும் போயிட்டு இருக்கு. அப்புறம் அடுத்தது வந்து அப்படின்னா பீனட் பிஸ்கட்ஸ் இதெல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம கடையில ஃபுல்லாவே எல்லாமே நேச்சுரலாக தான் போயிட்டு இருக்கு. So rose green tea, special டீன்னு ஒன்று போகுது. ஸ்பெஷல் டீ பொறுத்த வரையும் என்னன்னா அதே மாதிரி தான் ஜிஞ்சர், நெல்லிக்காய், துளசி எல்லாமே கலந்து போடுறதுனால அதுவும் விரும்பி எல்லாரும் சாப்பிட்றாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா காஷ்மீரி கவாட்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காது. அது வந்து காஷ்மீர் பூ, இந்த குளிருக்கு கரெக்டாக எல்லாரும் ஏர்லி மார்னிங் அதை நல்லாவே சாப்பிட்றாங்க. ஃபில்டர் காஃபி எல்லாமே ரொம்ப ரீச் ஆகுறதுனால ஈஸியாக நம்ம ரீச் பண்ணலாம். ஸோ எல்லாரோட ஹெல்த்தையும் நம்ம பார்த்து தான் ஃபுல்லாக ப்ரௌன் சுகரில் இறங்கியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். சாட் ஐட்டம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மோமோஸில் பார்த்தீங்கன்னா veg momos, chicken momos and chicken samosa. So இது இல்லாமல் lime and mint mojito drinks ஐட்டம்ஸில். So அப்புறம் வந்து கிராப் லாலிபப் இது எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் வந்து ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா number one Ayanavaram Chennai Portuguese road post office ஆப்போசிட்ல இருக்குது. So thank you so much guys.